அரசு வேலையில் மட்டுமல்ல, பள்ளி படிப்பில் மட்டுமல்ல, கல்லூரிகளில் மட்டுமல்ல, ஆண்களுக்கு பெரும் சவாலாய் இந்த அரங்கமே சாட்சியாய் ஆண்களை விட அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பெண் சிங்கங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பெண் சிங்கங்களை எல்லாம் அரங்கத்தில் அமர வைத்து விட்டு வழக்கம் போல தியாகம் செய்து கொண்டு வெளியே நின்று கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை ஆண் சிங்கங்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். இப்படியே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தியாகியாவே ஆகி வாழ்க்கை பூரா தியாகம், வாழ்க்கை பூரா தியாகம். எப்பா உன்னையோட 10th நிறைய பேர் அவங்க தான் வாங்கிட்டாங்க, பொம்பளை பிள்ளை பூரா படிச்சிருச்சுப்பா, படிச்சு நம்ம பிள்ளை தானே படிக்கணும் படிக்கணும். பிள்ளைய பூரா புக்கை பார்க்கறது, இவன் பூரா பிள்ளைகளை பாக்குறேன். அப்புறம் எங்க வர? நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன், பெண் பிள்ளைகள் மாதிரி ஒரு பெரிய ஆச்சரியம் பார்க்கவே முடியாது. வீட்டுல அவ்வளவு வேலை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு என் சகோதரன் தட்டை கழுவிட்டு போக மாட்டான். அதை என்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய சகோதரியோ சகோதரனோ தான் வந்து அக்காலோ தங்கச்சியோ தான் வந்து எடுத்துட்டு போகணும். அவன் தட்டையும் சேர்ந்து எடுத்துட்டு போகணும். துறை 6 மணிக்கு மேல ராத்திரி 12 மணிக்கு வருவார். நான் 6 மணிக்கு மேல வெளியே போக முடியாது. என்னுடைய பிள்ளைகள்லாம் விளக்கு வச்ச பிள்ளை வந்து வெளியே போக கூடாது. ஏன் விளக்கு வச்ச அவங்க அண்ணன் மட்டும் போலாமா என்ன? அப்படி வீட்லயே உட்கார்ந்துக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தன்னுடைய சகோதரனை பார்த்துக்கிட்டு திருமணத்துக்கு பிறகு கணவனை பார்த்துட்டு திருமணத்துக்கு முன்னாடி தாய் தகப்பனை பார்த்துட்டு தான் வேலையை பார்த்து தன்னுடைய படிப்பையும் பார்த்துக்கிட்டு அரசு வேலைக்காக வந்தே திரும்ப இங்கேயும் உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா? கிரேட் திங், ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன் பிரசவத்தை பெண்கள்கிட்ட வச்சான்றீங்க, ஆண்கள்கிட்ட வைக்காம? கழுத ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதையை பிரிச்சுக்கலாம்ல. 5 மாசம் நீ 5 மாசம் நான் வச்சுக்கலாம்ல. பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய மன வலிமை ஆண்கள்கிட்ட கிடையாது. 10 மாசம் பிள்ளைய சுமக்கணும்னு சொன்னா அத்தனை ஆம்பளையும் கலைச்சிட்டு போயிருவாங்க கருவை. நமக்கெல்லாம் ஒத்துரா ஒரு மாசம் வச்சிருப்பான், நல்லா இருக்குல்ல, கொஞ்சம் குறுகுறுன்னு இருக்கு வயிறு, நல்லா இருக்குல்ல, it's our baby ஓ அப்படின்னு. ஒரு மாசம் அவ்வளவுதான். அதெல்லாம் ஏத்துறாமா. அந்த வலியை தாங்குகிற வலிமை, வலியை தாங்குகிற வலிமை அது பெண்களுக்கு இயல்பாவே ஆண்டவன் வச்சிருக்கிறான். அந்த மன வலிமை, will power ரொம்ப ஆச்சரியமா. நிறைய ஆண் அரசியல்வாதிகள் நம்ம பார்த்திருப்போம், திருமணமான பெண் அரசியல்வாதிகள் பார்த்திருப்போம். கொஞ்சம் மைல்டா தான் இருப்பாங்க, கல்யாணமாகி விட்டு கொடுத்துக்கிறத அவன்கிட்ட போய் நிறைய போகும். திருமணமாகாத பெண் அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க பாருங்க, மம்தா பானர்ஜி, மாயாவதி, மாண்புமிகு புரட்சி தலைவி, இதே இதே செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்ன will power பாருங்க, அடிச்சு துவம்சம் பண்ணி எல்லாரையும் அப்படி குனி வச்சிருவாங்க. அந்த will power வந்து எந்த ஆம்பளைக்கும் வராது. ஒரு தனியாக வாழ்க்கையில் வெற்றி பெற நினைக்கிற பெண் வந்து விஸ்வரூபம் எடுத்தான்னா எதிரில் எந்த ஆம்பளையும் நிக்க முடியாது, நின்னாலும் நிமிர்ந்து நிக்க முடியாது. அவ்வளவு will power. நீங்க அரசு பணிக்கு வந்தீங்கன்னா நாடு நல்லா இருக்கும்.